Eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸாக கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே தொடர்ந்து நிறைய வீடியோக்களை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு சென்னையில் உள்ள ஒரு வினோதமான ஒரு கோயிலை பற்றி நம்ம பார்க்கணும். என்கிட்ட ஒரு கிளையண்ட் வந்தாங்க. அந்த கிளையண்ட்டு தன்னுடைய பதிமூணு வயசு குழந்தையும் கூட்டு வந்தாங்க. இவங்க என்கிட்ட தயங்கி தயங்கி ஒரு விஷயத்த சொன்னாங்க. அந்த குழந்தை வந்து அவங்க அம்மா கையை பிடிச்சி பிடிச்சி நிறுத்துது, சொல்லாத சொல்லாதன்ற மாதிரி சொல்லுது. எனக்கும் என்னம்மான்னு கேட்குறேன். அவங்க வந்து அந்த பாப்பா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு தலையாட்டுது. அப்போ அவங்க அம்மா வந்து கொஞ்ச நேரம் அவங்க பேசிட்டு வேற வேறு விஷயங்களெல்லாம் கேட்டாங்க. கேட்ட பிறகு மகளை பற்றி மெதுவாக சொன்னாங்க. என்னென்னா, தன் மகளுக்கு பதிமூணு வயசு ஆயிடுச்சு, இன்னும் அவள் ஒரு தூக்கத்தில் வந்து சிறுநீர் கழிச்சிடுறா அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப வேதனைப்பட்டாங்க. அந்த பாப்பா உடனே ரொம்ப ஷையாகி போச்சு. அப்போ நான் சொன்னேன், இல்லைம்மா, எங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி தான் பிள்ளைகள் இந்த மாதிரி பண்ணாங்க, இது வழக்கமான ஒன்று தான், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னேன். அப்போ அவங்க அம்மா தொடர்ந்து சொன்னாங்க, சமயத்தில் பள்ளிக்கூடத்தில் கூட இந்த பொண்ணு வந்து த சிறுநீரை கட்டுப்படுத்த முடியாமல் ஏதோ ஒரு பய உணர்வோ ஏதாவது ஒன்று வந்தால் லேசாக சிறுநீர் கழிச்சிடுறா, அதனால் ரொம்ப அசிங்கப்பட்டு அவள் வந்து வெக்கப்படுறா, ஸ்கூலுக்கு போகலைன்னு கூட சமயத்தில் சொல்கிறா, எங்களுக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இத்தனை வயசு வரைக்கும் இது போல் பண்ணுவாங்களா சார் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் அவங்க அந்த பாப்பாவுக்கு சமாதானம் சொல்லிவிட்டு அந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தா, இந்த ஜாதகத்தில் நம்ம இந்த சிறுநீர்னு சொல்லக்கூடிய இடமோ அல்லது மறைவிடம்னு சொல்லக்கூடிய எட்டாம் வீடோ இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாப்பாவுடைய புத்தி ஸ்தானத்தை தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அப்போது தன்னுடைய புத்தியில் சில விஷயங்கள் இவங்களுக்கு பதிஞ்சிருக்கலாம். ஏன்னா ஒரு பய உணர்வு அப்படின்னு ஒன்று வரும் பொழுது இந்த பாப்பா தன்னை அறியாமல் அந்த சிறுநீர் கழிக்கிற பழக்கமும் கொண்டு வந்துடுறா இல்லையா? அதனால இங்கே புத்தி ஸ்தானத்தை ரொம்ப அலச வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த பாப்பாவுக்கு ஐந்தாம் வீட்டில் குருவும் சந்திரனும் இருந்தது. அது சில பாபகரங்களால் பாதிக்கப்பட்டிருந்தது. அப்போது இந்த பய உணர்வு தன்னை அறியாமல் சில ஒரு பதட்டத்திலேயோ அல்லது தூக்கத்தில் ஏதாவது ஒரு விசித்திரமாக ஒரு கனவு வந்தாலோ இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்துருதுன்றதுனால அந்த பொண்ணுக்கு மனசுலேருந்து தான் இதை வைத்தியத்தை பண்ணணும், அது புத்தியை சரி பண்ணோம்னா இந்த பிரச்சனைகள் குணமாயிடும் அப்படின்றது நான் ஜாதக ரீதியாக ஒரு முடிவுக்கு வந்தேன். அவங்களும் என்னென்னவோ டாக்டர்கிட்டலாம் காமிச்சு பார்த்துருக்குறாங்க, டாக்டர்ஸ் என்னவோ சொல்லியிருக்கிறாங்க, பட் எதுவும் இவங்களுக்கு சரிப்பட்டு வரலை. இந்த நிலமையில இந்த குழந்தைக்கு நான் இதற்குண்டான கோயில் ஒன்று தேர்ந்தெடுத்து சொல்லணும். இந்த கோயிலுக்கு இந்த பாப்பாவை கொண்டு போய் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்தாலே போதும் அப்படின்னு சொன்னேன். இதுக்கு குருக்கும் சந்திரனுக்கும் என்ன கோயில் அப்படின்னு பார்த்தா நம்ம சென்னையிலேயே இருக்கு vadivudai amman கோயில்னு, திருவொற்றியூர்ல இருக்குது இந்த கோயில். இந்த கோயில் ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்குது. இந்த கோயில் பல விஷயங்களுக்கு வந்து சாதகமாக இருந்தால் கூட யாருடைய ஜாதகத்துல குருவும் சந்திரனும் இணைந்திருந்தாலோ அல்லது பாதிக்கப்பட்டிருந்தாலோ அவங்களுக்கு அதற்குரிய கிழமையில அவங்க அந்த கோயிலை போய் தரிசனம் செய்துட்டு வரும் பொழுது நிச்சயம் அந்த உணர்வு வந்து அவங்களுக்கு மாறும், அவங்களுக்கு நன்மையான சில விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது ரொம்ப நிதர்சனம். இப்போ இந்த பாப்பாவுக்கு ஒரு கிழமையை நான் வந்து சஜஸ்ட் பண்ணி அந்த கோயிலுக்கு அழைச்சிட்டு போக சொன்னேன். தொடர்ச்சி அழைச்சிட்டு போங்க, வார வாரம் அழைச்சிட்டு போங்கன்னு சொன்னேன். அவங்களும் நான் சொன்ன அந்த கிழமையில அந்த கோயிலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. இது ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் ஆகி இந்த பொண்ணுக்கு படிப்படியாக அந்த பய உணர்வெல்லாம் குறைய ஆரம்பிச்சிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பழக்கம் ரொம்ப வெகுவாக குறைஞ்சிட்டு இருக்குது. அப்போது இன்னொரு முறை அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சார் என்ன ஞாபகம் இருக்கான்னா, எனக்கு ஞாபகம் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறேன். அப்போ அவங்க சொன்னாங்க, சார் இதை போல் என்னுடைய மக வந்து இந்த மாதிரி பண்ணான்னு சொன்னேனே அப்படின்னா, ஞாபகம் இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னேன். சார் இப்போ வெகுவாக குறைஞ்சிருச்சு சார், இப்போ மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை மட்டும் இது மாதிரி ஆகுது அப்படின்னா, அம்மா இது ஒரு தடவை ரெண்டு தடவை போனால் சரியாகிற விஷயங்கள் கிடையாது. ஏன்னா இது காலகாலமாக இருந்துட்டு வர்றது, பிறந்த ஜாதகத்திலேயே இந்த பொண்ணுக்கு அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் இன்னும் தொடர்ச்சியாக கூட்டிகிட்டு போங்க, இதுக்கு ஒரு முடிவு காலம் வரும், நிச்சயம் இந்த பிரச்சனையிலேருந்து இந்த பொண்ணு விடுபட்டுருவா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொன்னோம். இது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருந்தது. எப்படி இந்த vadivudai amman சாதாரண ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் எப்படி சரி பண்ண முடியுது அப்படின்னு பார்த்தா, இந்த வடிவு அப்படிங்கிறது அழகு என்று பொருள். இதுக்கு காரணம் யாரு, இதுக்கு உண்டான கிரகம் எது அப்படின்னு பார்த்தா இது குரு தான். இங்க அம்மன் அப்படிங்கிறது வந்து தாய் கிரகம் ஆதலால இந்த இடத்துல அம்மனாக சந்திரன் வருவா. இந்த குருவும் சந்திரனும் யாருடைய ஜாதகத்தில் சேர்ந்திருந்தாலோ ஒன்று ஒன்று பார்த்திருந்தாலோ இந்த மாதிரியான அமைப்பு உள்ளவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷமா வேலை செய்யுது. இன்னொரு விஷயம், ஜென்ம குரு ஜென்ம குருன்னு சொல்றோம். ஜென்மகுரு காலத்துல எப்பேற்பட்ட ஆளும் மிகுந்த டென்ஷன் அடைஞ்சிருவான். அவன் வந்து பதட்டம் அடைகிற சூழ்நிலை வரும். கடைசி நிமிஷம் வரைக்கும் சில விஷயங்கள் நமக்கு நடக்கிற மாதிரி இருந்து கடைசியில கைவிட்டு போற மாதிரி ஆயிடும். அந்த பதட்டத்தை வந்துட்ட பிறகு கடைசி செகண்ட்ல அது பழையபடி நடந்துடும். இதெல்லாம் ஜென்மகுரு நடக்கிறவங்களுக்கு நடைபெறும். இன்னும் என் குருநாதர் சில இடங்கள்ல சொல்லுவார், ஜென்மகுரு நடக்கிற காலத்துல தான் லத்தி அடி வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த போலீஸ் லத்தியில அடி வாங்குறாங்க இல்லையா, கூட்டத்துல பத்து பேரோட ஒரு ஆளை சும்மா நின்றுகிட்டு இருப்பான். அந்த தப்பு பண்ண அந்த ஒன்பது பேரை விட்டுட்டு சும்மா நிற்கிறவன் அடி வாங்குறவன்லாம் ஜென்மகுரு உள்ளவன் அப்படின்னு சொல்லுவார். சில காலங்களில் பார்த்தீங்கன்னா யாராவது இந்த நிலப்படியில் இடிச்சுக்கிட்டாலோ இல்லது ஒரு மரத்துண்டில் ஒரு மரப்பட்டையில் இல்லை ஏதாவது வுட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய மரத்தில் ஒரு இடிச்சுக்கிட்டா கூட இவர் இங்கேருந்தே சொல்வார், இது ஜென்மகுரு உள்ள ஆள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இது நான் ரொம்ப பரீட்சித்து பார்க்கறதுக்கு ரொம்ப நாள் எனக்கும் ஆசை. எப்படி இதை பரீட்சித்து பார்க்கறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, நான் என்னுடைய நண்பர் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு காரில் முன்னையும் பின்னையும் போயிட்டு இருக்கிறோம். அவர் ஃபேமிலியில் முன்னாடி காரில் போயிட்டு இருக்கிறாரு, நான் என்னுடைய காரில் என்னுடைய குடும்பத்தோடு போயிட்டு இருக்கிறேன். போகும்போது ஒரு மரத்தடியில் போகும்போது ஒரு காஞ்ச மரத்துண்டு கரெக்டாக உடஞ்சி ஒரு கிளை அவருடைய கார் மேலே விழுந்தது.
விழுந்தோடனே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, இவருடைய கார் மேலே மட்டும் எப்படி இந்த கிளை கரெக்டாக முறிஞ்சு உழுவுது, சின்ன கிளை தான் ஆனாலும் எப்படி உழுவுது அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் பொழுது தான் அவர் அப்போது மேஷ ராசிக்காரராக இருந்தார். மேஷத்தில் அப்போ குரு நின்னுது. அப்போது மிகச்சரியாக அந்த காரணம் வந்து நடைபெறுது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஜோதிட துணுக்குகள் இருந்தால் கூட இதில் பெரிய பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்பும் இதே கிரகங்களுக்கு உண்டு. இதே சந்திரனும் குருவும் ஒரு வியாபாரிக்கு அவருக்கு நிறைய பணங்கள் வந்து வெளியே மாட்டிக்கிட்டு அவருக்கு ரிட்டர்ன் பணம் வராமல் ரொம்ப சிரமப்படுறாரு. பேங்க்லேருந்து ஒரு பக்கம் அவரை வந்து நெரிக்கிறாங்க. அவருடைய ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா அதே சந்திரனையும் குருவையும் கோச்சார சனி பார்வை செய்து இவருக்கு அதுக்குண்டான இறுக்கத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கிரகங்கள் அவருடைய ஜாதகத்துல பணத்தை கொடுக்க வேண்டிய கிரகம் வேற. இப்போ அவருக்கு ஏதாவது ஒரு பண்ணணும், இதை வந்து இந்த பிரச்சனையை முடிக்கணும்னு பார்த்தா அதே vadivudai amman தான். அந்த vadivudai amman கோயிலுக்கு அவரை தொடர்ந்து அனுப்புனேன், நீங்க போங்க உங்களுக்கு எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லவும் அவர் நான் சொன்ன அந்த குறிப்பிட்ட அவருடைய ஜாதகத்துல என்ன பாதிப்பு இருந்ததோ அதற்குண்டான கிழமையில அவரை அனுப்பும் பொழுது அவரும் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்க பெற்றார். இது பல கோடி ரூபாய் சமாச்சாரம். இங்க சாதாரணமான ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பிரச்சனைன்றதெல்லாம் இந்த இறைவனுக்கு ஒரு பொருட்டே இல்லை. அவங்களுக்கு இந்த பிரச்சனை இந்த கிரக ரீதியாக வந்திருந்தது அப்படின்னாலே அது அந்த கோயில்ல நிச்சயம் நிவர்த்தி அடையும். இந்த vadivudai amman கோயிலுக்கு வேற என்ன காரணத்துக்காகலாம் போகலாம்? நிறைய பேர் தங்களுடைய தங்கத்தை அடமானம் வச்சு நீண்ட காலமா வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறோம், இதை மீட்க முடியாத ஒரு காரணமா இருக்குது, ஒரு கஷ்டமா இருக்குது எங்களுக்கு, ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வர்றவங்களுக்கும் இந்த vadivudai amman வந்து ஒரு கண் கண்ட தெய்வம். இது மட்டும் இல்லை, உங்களுடைய பணம் வேற எங்கேயாவது போய் ஒரு சிக்கல்ல சிக்கிச்சிடும், இல்லை உங்களுக்கு வர வேண்டிய பணம் பாதியில நின்றுச்சோ, இவங்களுக்கும் இந்த கோயில் வந்து மிகவும் முக்கியமான ஒரு ஸ்தலம். சிலருக்கு கர்ப்பப்பையில நீர் கம்மியா இருக்குது அப்படின்றதுனால குழந்தைக்கு வந்து ஏதாவது பாதிப்பு வருமோன்னு பயம் வருது இல்லையா, அவங்களும் இந்த கோயிலுக்கு போயிட்டு இறைவனை வழிபட்டுட்டு அந்த பிரசாதம் எதுவோ அதை வாங்கி பயன்படுத்திட்டு வந்தாங்கன்னா அந்த பிரச்சனைகளும் தீரும். சில கர்ப்ப பாதையில சிலருக்கு வந்து இந்த நீர்க்கட்டிகள் இருக்கும். இந்த நீர்க்கட்டிகள் இருக்கிறதுனால அவங்க குழந்தை பிறப்பு கூட தாமதமாயிட்டு போகலாம். அப்படிப்பட்டவங்களும் இந்த கோயிலுக்கு வடிவுடையம்மனை போய் தரிசிச்சுட்டு வந்தாங்க, அதையும் குறிப்பா ஒரு வெள்ளிக்கிழமையில போய் தரிசனம் செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் நீங்க பெறும். எந்த விதமான பிரச்சனைகளா இருந்தாலும் அவங்க ஜாதகத்துல குரு சந்திரன் என்ன சொல்ல வருதோ அதை இந்த கோயில்ல நிவர்த்தி அடைய வைக்கலாம் அப்படின்றத நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். உங்க ஜாதகத்துல குருவும் சந்திரனும் நல்ல நிலையில இருந்தா கூட நீங்க இந்த கோயிலுக்கு போகலாம். இது போகும் பொழுது உங்களுக்கே உங்களை அறியாம உங்களை சுற்றி பாசிட்டிவான விஷயங்கள் உங்களை சுத்தி நடக்க ஆரம்பிச்சிடும். உங்களை நோக்கி நல்ல மனிதர்கள் வருவாங்க. இன்னும் பல பல விஷயங்களை நீங்க ரொம்ப எளிதா அடைய முடியும். இந்த கோயில்கள் நமக்கு இதற்காகவே தான் சுத்தி இருக்குது, நமக்கு நன்மைகளை வழங்குவதற்காகவே தான் சுத்தி இருக்குது. எந்த கோயிலுக்கு எப்ப போய் என்ன பிரச்சனையை தீர்க்க முடியும் அப்படின்றதெல்லாம் நம்ம ஜோதிடம்ன்ற ஒரு மாபெரும் ஒரு பொக்கிஷம் நமக்கு என்னைக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த அடிப்படை அறிவு தெரிஞ்சு யார் சரியான கோயில்களுக்கு செல்கிறார்களோ அவங்க எப்பவும் வெற்றி பெற்ற மனிதர்களாக இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது போல நிறைய கோவில்கள் நமக்கு நன்மையை வாரி வழங்குறதுக்காகவே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. இது போல இன்னும் நிறைய கோயில்களை பற்றி அடுத்தடுத்த நிகழ்ச்சியில நான் ஒன்று ஒன்றா சொல்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.